ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவில்லாத செல்வங்களை ஈர்ப்பதற்கு ஒரு பணத்தை வசியப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சிசில் சிம்பிளை எப்படி எழுதணும், எந்த நேரத்துல எழுதணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த பணத்தினால தான் பெரும்பாலுமே பிரச்சனை நம்மளுக்கு ஆரம்பிக்குது. எல்லாருக்குமே போதுமான அளவு பணம் கிடைக்குதா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவு. நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு அதை திருப்பி கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைகளுக்கு அவங்க விருப்பப்பட்டதை வாங்கி கொடுப்பதற்கு கூட காசு இல்லாம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனா கையில காசு வந்த இடம் தெரியாம போயிரும். ஒரு 10 ரூபாய் நம்ம கையில இருக்க மாட்டேங்குதே அப்படின்னு கூட கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் பண வரவே அளவில்லாமல் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிசில் சிம்பிளை தான் நம்ம எழுத போறோம். ஒரு சுவிட்ச் வேர்டும் சேர்த்து இதுல வருது. இதை எழுதுவதற்கு நாம யாரெல்லாம் எழுதலாம், இதற்கு என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் இருவருமே எழுதலாம். இதை எழுதும்போது மாதவிடாய் காலம், பிறப்பு இறப்பு தீட்டு அப்படின்னு எதுவுமே உங்களுக்கு அவசியம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீங்க இதை எழுதலாம். அசைவம் சாப்பிட்டுருக்கிறேன் நான் எழுதலாமா? தாராளமாக எழுதலாம். இது வந்து ஒரு மந்திரமோ வழிபாடுகளோ பூஜைகளோ கிடையாது. இது வந்து பண வரவிற்காக நாம எழுதக்கூடிய சிசில் சிம்பிள் சுவிட்ச் வேர்டு. அதனால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. எல்லா மதத்தினரும் கூட இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து பூஜைகளோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால மற்ற மதத்தினரும் நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரிங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்திடலாம். நீங்க இரவு தூங்க போறதற்கு முன்பாக உங்க மனநிலைய வந்து ஒருநிலைப்படுத்திக்கோங்க. உங்க மனதை வந்து ரொம்ப ஒருநிலைப்படுத்தி ஒரு காமா, ஒரு அமைதியான ஒரு இடமா நீங்க வந்து அதை முதல்ல செட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்ரூல் பேப்பரு. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இதுதாங்க. இதை வந்து நீங்க இந்த சிசில் சிம்பிளை வரையும் போது கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் அதில் ஏதாவது ஒன்றா பயன்படுத்திக்கோங்க. நான் உங்களுக்காக இப்போ அதை வரைஞ்சி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் ப்ளூ கலர் பேனால உங்களுக்கு நான் வரைஞ்சி காமிச்சிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் பணத்தை ஈர்ப்பதற்கு இந்த சிசில் சிம்பிளை வந்து அன்ரூல் பேப்பரில் வரைஞ்சிட்டு அந்த சிசில் சிம்பிளுக்கு பின்னாடி அந்த பேப்பர் அப்படியே திருப்பினோன்னா அதற்கு பின்னாடி வந்துட்டு நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, money comes to me easy, Money comes to me easily அப்படிங்கிற அந்த ஒரு வேர்டை வந்து நீங்கள் பின்னாடி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை அப்படியே மடித்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணுற மாதிரி கேட்டுக்கோங்க. எனக்கு இந்த சிசில் சிம்பிளை எழுதும் போதே உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து இப்போ குறிப்பிட்டு ஒரு அமௌண்ட்டு, நான் உதாரணத்துக்காக ஒன்று சொல்கிறேன் பார்த்துக்கோங்களேன். ஒரு 5000 ரூபாய் அர்ஜென்ட்டாக எனக்கு தேவை, இப்போ அது இருந்தால் தான் நான் இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற உடனடி பண தேவையில், அவசர பண தேவைகளில் இருக்கிறவங்க உங்களுடைய பணம் அமௌண்ட் எவ்வளவோ அதை மனதால் நீங்கள் வந்து அதை எழுதும் போதே நினச்சிக்கணும். உங்கள் மனசுக்குள்ளாரையே நினச்சிட்டு இதை வந்து money comes to me easily அப்படிங்கிறதையும் பின்னாடி எழுதிட்டு இதை வந்து நீங்கள் உங்களுக்கு பணம் எப்படி கிடைச்சிட்டா, நீங்கள் இப்போ எழுதியிருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைச்சிட்டா எந்த அளவுக்கு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்களோ எக்ஸாக்டாக அந்த மனநிலையில் நீங்கள் வந்துட்டு நீங்கள் இந்த சிசில் சிம்பிளையும் அந்த money comes to me easily அப்படிங்கிற அந்த வேர்டையும் நீங்கள் எழுதி இதை வந்து மடித்து ஒரு பத்திரமா ஒரு இடத்துல, ஒரு செல்ஃப் மேலேயோ இல்லை குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்க கையில் படாதவாறு பத்திரமான இடத்துல வச்சிருங்க. இதை எழுதிய ஒரு வாரத்திற்குள் நீங்கள் கேட்ட பணம் உடனே உங்க கையில கிடைக்குங்க. இது கொஞ்சம் முன்ன பின்னதாக கூட நடக்கலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க என்ன அமௌண்ட் கேட்டு இந்த சிசில் சிம்பிளை எழுதுனீங்களோ நிச்சயம் அந்த அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தருக்கு 2 நாளையிலேயே கிடைச்சிரும், ஒருவருக்கு ஒரு வாரத்துல கிடைக்கும், ஒருவருக்கு ஒரு 10 நாள்ல கிடைக்கும். இது எல்லாமே அவங்க அவங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப முன்னதாகவோ லேட்டாகவோ நடக்கும். ஆனால் கண்டிப்பா நீங்க கேட்ட தொகை உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பேப்பரை எழுதுனதற்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்க நினைச்சு எழுதுறப்ப அந்த அமௌண்ட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த பேப்பரை வெளியில எடுத்துட்டு போய் நீங்க விளக்குலையோ இல்லை நெருப்புலையோ காட்டி இதை நீங்க அழிச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்துக்கிட்டே இருக்கும். இந்த சிசில் சிம்பிளை வரைவதன் மூலமாக பணம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நான் இந்த பதிலை சொல்றேன். இதை நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் புதிய கஸ்டமர்கள் மூலமாக உங்களுக்கு அதிக லாபமாக வரக்கூடும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இல்லை ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மாதிரி நான் இப்போ 1 2 தாங்க சொல்றேன். உங்க வாழ்க்கை முறையை பொறுத்து எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு மணி கிடைக்க வாய்ப்பு இருக்குதோ அந்தந்த வகையிலெல்லாம் பணம் உங்களை வந்து சேரும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த எளிய சிசில் சிம்பிளை எழுதி பின்னாடி வந்து அந்த money comes to me easily அப்படிங்கிற அந்த வேர்டையும் நீங்க எழுதணுங்க.
இதை வந்து ரொம்ப நம்பிக்கையோட செய்யணும். இதை செய்யும் போது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்க இதை எழுதலாம். இது ஒரு பூஜை வழிபாடு கிடையாது. அதனால எல்லா மதத்தினரும் கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா விளையாட்டா ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு அது பலன் கிடைக்குங்க. நம்பிக்கையோட செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேல அது பலன் கிடைக்கக்கூடியது. ரொம்ப பேர் இதை வந்து செஞ்சு பயனடைஞ்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.